இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான யோகமான ஒரு நாள். உங்க திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கிறதுனால உங்க செல்வாக்கு.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நம்ம என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களும் நான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் இருக்கு. என்னங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பொதுவான ஆசைகள் என்ன? எந்த தோஷமும் என்னை ஒன்றும் பண்ணக்கூடாதுங்க, இறைவனுடைய பரிபூர்ண அருள் எப்பவும் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவீங்க. அதுக்கு நீங்க சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இது நீங்க நினைச்சதுபடி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் கார்த்திகை தீப திருநாள்ங்க. மேலும் இன்றைய தினம் கிருத்திகை விரத தினங்க. கிருத்திகை விரதம் கடைபிடிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான குரு பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். மாலை 4:28 பிறகு 3ஆம் இடத்திற்கு செல்கிறார் நண்பர்களே. செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை இன்னைக்கு ஏற்படுது நண்பர்களே. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உச்சமடையப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மேலும் 4ஆம் இடத்திற்கு கேந்திராதிபதியும் 7ஆம் இடத்திற்கு கேந்திராதிபதியுமான புதன் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது மீனராசி என்பவர்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய வகையில் திருப்திகரமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. குறிப்பாக கலைத்துறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் கலைத்துறையில உங்களுக்கு நிறைய சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு யோகமும், இன்றைய தினம் உங்களது படைப்புகள் எல்லாமே இன்னைக்கு பிரபலமாகக்கூடிய வகையில், உங்களை பிரபலப்படுத்தக்கூடிய வகையில் புகழ்மிக்கவராக மாற்றக்கூடிய ஒரு யோகத்தையும் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக தருது நண்பர்களே. எனவே கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்கிறதுனால உங்களது புகழ் கூடும், மகிழ்ச்சிகள், செல்வாக்குகள் ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களுக்கு பண வருமானம் திருப்திகரமானதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உங்களது திறமைகளுக்கு இத்தனை நாள் அங்கீகாரமே கிடைக்காம இருந்தது அப்படின்னா உங்களுடைய திறமைகள் இன்றைய தினம் முழு அங்கீகாரம் பெற்று மன மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உங்களுக்கு இப்ப அமைந்திருக்குங்க. இது தவிர உங்களுடைய நோய்கள் ஏதாவது உங்க உடம்புல இருந்தது அப்படின்னா நீண்ட காலமாக ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய நோய்கள் கூட இப்பொழுது உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா நீங்க அமையப்பெறுவீங்க.
இன்றைய தினம் சில பழங்கால பொருட்கள், ஆன்சியன்ட் திங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பழங்கால பொருட்களையும் சில நகைகள்லையும் ஜுவல்ஸ்லையும் நீங்க கொஞ்சம் முதலீடு செய்யறது உங்களுக்கு லாபத்தை மிகச்சிறந்த நல்ல வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்களிடம் நீங்கள் நல்ல மதிப்பை பெறணும் அப்படின்னா உங்களுடைய திறமைக்கு கூடிய வெகுமதி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே மற்றவர்களிடம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இன்றைய தினம் உங்களது திறமை மூலமாக தான் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலத்துக்கு பிறகு பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால மனசுல சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கான நேரம் கிடைக்குங்க. உங்களுடைய செல்ஃப் திங்ஸை செய்யறதுக்கு, உங்க பர்சனலான காரியங்களை செய்வதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆச்சரியமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையுங்க. அந்த மாதிரி ஓய்வு நேரத்தில் நீங்க உங்க ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். விருப்பமான பிடித்தமான புத்தகங்களை படிக்கலாம் அல்லது விரும்பும் பாடல்களை கேட்டு நீங்கள் மன நிம்மதி பெற முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையானவர், திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையானவர் உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன என எல்லாத்தையுமே இன்னைக்கு புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அது உங்களை ஹாப்பியா வச்சிருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை மூலமாக அவர் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதலர்களுடன் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது காதல் வாழ்க்கை இன்னைக்கு ஒரு மாதிரி வைப்ரண்டா இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நல்ல நிலைமைகள் தான் உங்களுக்கு காத்திருக்கு. ஆனால் இன்றைய தினம் பேச்சு மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரலாம் என்பதால் நீங்கள் பேச்சை மட்டும் இன்றைய தினம் கட்டுப்படுத்துவது நல்லது நண்பர்களே. நீங்கள் ஏதாவது தேங்காய் சம்பந்தமான விஷயங்கள் போன்றவற்றை நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் செய்வது உங்களது காதல் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ள கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்கும். இன்னைக்கு உங்களுடைய அன்புக்குரிய உங்களது காதலர்கிட்ட நீங்க எந்த விதமான விஷயங்களுக்காகவும் ஆர்கியூமெண்ட் பண்ண வேணாங்க. அவரு நீங்க சொல்ற விஷயங்களை சில விஷயங்களை வந்து கேட்கவே மாட்டார் காது கொடுத்து. அதுக்காக நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம், ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம். இப்போ நீங்க என்ன பேசினாலும் அவங்க காதுல விழாது. உங்களுக்கான நேரம் வரும், அப்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம் என்பதால் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவது உங்களது காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. திருமணங்கள் இப்பொழுது உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனைவருமே மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகளும் நல்ல ஒரு வழிகாட்டுதல்களும் தேவையான உதவிகளும் கிடைக்கும். எனவே உயர்கல்வி சம்பந்தமான உங்களது கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பணித்திறமை காரணமாக உங்களுக்கு புகழ் கூடும், செல்வாக்கு அதிகரிக்கும், நல்ல பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உயர் பதவிகள் இன்றைய தினம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆபீஸ்ல பெரிய மதிப்பு மரியாதையோட நல்ல அந்தஸ்தா இன்னைக்கு இருப்பீங்க. சமுதாயத்திலும் அப்படிதான் நல்ல அந்தஸ்தோடு காணப்படுவீங்க நண்பர்களே. பதவிகள் உங்களை தேடி வரும் நாள். வியாபாரம் நல்ல முன்னேற்றங்கள் பெறும் என்பதால் வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே.
இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நமது வீடியோ பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஜோதிட ரீதியான நமது rasi palangal உங்களுக்கு தினசரி ஒரு வழிகாட்டுதலாக, ஒரு நண்பனாக ஒரு நாள் முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மைல்டான லைட் கலர் ரெட் கலர் நீங்க யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. லைட் ரெட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதையும் சமாளிக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசுல வந்து ரொம்ப தைரியம் தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. வரட்டும் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடுறதுனால அது உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பலமா இருப்பீங்க. யானை பலம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மன பலம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது கவலைகள் இருந்தது அப்படின்னா அந்த கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு திருப்தியான ஒரு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பண பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறைந்து பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நிதி சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை இன்னைக்கு தீர்த்து மன நிறைவு பெறுவீங்க. சந்தோஷம் இன்னைக்கு தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது சகோதர சகோதரிகளின் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சில ஹாப்பி நியூஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது திறமைக்கு ஏற்ப புதிய புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிட்டே இருக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, உருவாகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட பொதுப்பணிகளில் இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்களுக்கு அதன் மூலமாக மதிப்பு மரியாதை எல்லாம் மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இயல்பாகவே உங்களுக்கு அலுவலக பணிகளையும் சமூக அந்தஸ்தும் இன்னைக்கு நல்ல மதிப்போடு இன்னைக்கு செயல்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு கூடும் நாளுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டன் அழுத்துறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையும் குறைவா இருக்கிறதுனால எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் சரி, உங்களுக்கு தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்திட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.